எனதருமை நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வந்து விவாதிக்க இருக்கின்ற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, பணம் சம்பாதிப்பது. அந்த பணம் இல்லாமல் வந்து யாராவது வாழ முடியுமா? வாழ முடியாது. தேவைக்கு வந்து பணம் வந்து தேவைக்கு பணம் இருக்க வேண்டும். ஆனால் இன்னைக்கு தேவைக்குன்னு இல்லை, எல்லாருக்கும் ஆசை, அடி அடி அடின்னு அடிக்கிறான். சரி, ரைட்டா? சினிமா நடிகர்கள் கோடிக்கணக்கில் வந்து அவர்களுக்கு ஊதியம் வாங்குகிறார்கள். சரியா? சம்பா அதிலும் லைட்மேன் மாதிரி ஏழைகளும் இருக்கிறாங்க, கோடிக்கணக்கில் வாங்கக்கூடிய கதாநாயகர்களும் இருக்கிறார்கள். தினக்கூலி அடிப்படையில் வேலை செய்யக்கூடிய வந்து லைட் பாய் மற்றும் துணை நடிகர்கள், நடிகைகள் போன்றவர்களும் இருக்கிறாங்க. அரசியல் ஏகப்பட்ட பணம் புரள்ற இடமும் அதுதான். அதுலேயே கோட்டரும் பிரியாணி கிடைச்சா போதும்னு இருக்கிற இடமும் அதுதான் இல்லையா? ஏகப்பட்ட ஊழல் நடக்கிற இடம் அதுதான். சரி, இதில் இதை போன்றெல்லாம் வாய்ப்பில்லாமல் ஒரு அளவாக உழைத்து ஒரு சம்பளம் வாங்கி வாழக்கூடிய வாழ்க்கை எதுன்னா அந்த அரசு அலுவலர்களுடைய வாழ்க்கை. மற்ற டிபார்ட்மெண்ட் இருக்கிற அரசு அலுவலர்கள் அப்படி. ஆனால் காவல்துறை, அதுவும் குறிப்பாக இப்போ சமீபத்த நாட்களில் பார்த்தீங்கன்னா சிறைத்துறை, சிறைத்துறையில் வந்து ஊழல், ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்லை நூறு கோடிக்கு மேல் ஊழல் அப்படின்னு செய்திகள் வரும்போது நம்மை திடுக்கிட வைக்கிறது. எப்படி திடுக்கிட வைக்கிறது? லஞ்ச ஒழிப்புத்துறை நடவடிக்கை எடுக்கிறது. என்ன நடவடிக்கை எடுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஊழல் அதை படிக்கும்போதே நமக்கு வித்தியாசமாக இருக்குது. தனியாக இப்படிலாம் இதுக்கெல்லாம் வந்து தனித்தனியாக ரூம் போட்டு யோசிப்பாங்களோ அப்படிதான் நமக்கு தோணுது. ரூம் போட்டு யோசிப்பாங்களோ அப்படின்னா, சிறையில் வந்து இப்போ நம்ம தோராயமாக நம்ம புழல் ஜெயில் எடுத்துக்கலாம். இந்த புழல் ஜெயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து மூவாயிரம் பேர் வந்து விசாரணை கைதியாக இருப்பாங்க. விசாரணை கைதிகள் என்றால் அவர்கள் மீது இங்கே ஜாமீன் மனுக்கள் தாக்கல் செய்யப்படும். அந்த ஜாமீன் மனுக்களில் ஜாமீன் வரும்போது அவங்க வந்து அந்த ஒரு அந்த அந்த விசாரணை கைதிகள் வந்து ஒரு கேம்ப் கேம்பாக தான் போடுவாங்க. ஒரு கூடாரத்தில் ஐம்பது பேர் நூறு பேர் அப்படி அப்படி இருப்பாங்க. விசாரணை கைதிகள் அவங்களுக்கு தனி அறையெல்லாம் கிடையாது. அங்கேருந்து அவங்க வந்து பெயில் வரும்போது வெளியே வந்துடுவாங்க. அவர் வந்து அவருடைய தங்குதல் என்பது தற்காலிகமான தங்குதல் தான். ரைட். இதே மாதிரி தண்டனை கைதிகள் வழக்கானது விசாரிக்கப்பட்டு ஒரு அஞ்சு வருஷம் மூணு வருஷம் பத்து வருஷம் தண்டனை கொடுக்குறாங்கல்ல, அந்த தண்டனை கைதிகள் வந்து சிறையில் வைக்கப்படுகிறார்கள். ரைட். இது யாருக்கு என்ன வேலை இருக்கும்? விசாரணை கைதிகளுக்கு பெரிய வேலைலாம் ஒன்றும் இருக்காது. திண்டு திண்டு தூங்க வேண்டியதுதான், பெயில் வந்தால் போக வேண்டியதுதான், ஏதாவது சொன்னால் மட்டும் வேலை செய்யணும். ரைட், அவ்வளோதான் அவங்களுக்கு. அதில் வந்து ஏ கிளாஸ் அது உண்டு. விசாரணை கைதிகளே ஏ கிளாஸும் உண்டு. ரைட்டு. தண்டனை கைதிகள் தண்டனை கைதிகளே ஏ கிளாஸ்லாம் உண்டு.
இந்த தண்டனை கைதிகள் பார்த்தீங்கன்னா அங்கே ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் இருக்கிறான் அப்படின்னா இங்கே ஒரு ஆயிரத்தி முந்நூறு பேர் இருப்பான், ஆயிரத்தி இரநூறு பேர் இருப்பான் தண்டனை கைதிகள். இந்த வந்து இந்த புழல் ஜெயிலில் மட்டும் கெப்பாசிட்டி, வேறொரு ஜெயிலு, சென்ட்ரல் ஜெயிலு, அது அதுக்கு என்னென்ன கெப்பாசிட்டி இருக்கோ அதுக்கேற்ற வந்து சிறைவாசிகள் வந்து அங்கே இருப்பாங்க. இதில் என்னடா ஊழல் நடக்குதுன்னா, இந்த சிறை கைது சிறைவாசிகள் இருக்காங்கல்ல, இந்த சிறைவாசிகளில் மூணு வேளையும் சோறு போட்டவங்கள சும்மா வச்சிருந்தா சும்மா இருப்பாங்களா? நம்ம நம்முடைய நீதித்துறையினுடைய கட்டமைப்பு எப்படி இருக்குதுன்னா, சிறை தண்டனை என்பது வந்து அவர்களை திருத்தி நல்வழிப்படுத்தி மீண்டும் இந்த சமுதாயத்திற்கு ஒரு நல்ல மனிதனாக வந்து அவனுக்கு வந்து வெளியே விடணும் அப்படின்றதான் வந்து நீதித்துறை இந்த தண்டனையின் நோக்கம். இந்த சிறை தண்டனை கொடுப்பதனுடைய நோக்கம் என்னன்னா இதுதான் அதனுடைய நோக்கம், ரைட்டு. அப்போது இந்த சிறைவாசிகள் ஜெயிலுக்கு போகிறான்ல, அவன் பத்தாவது படிச்சிருப்பான், இல்லை ஐ ஐஐடி படிச்சிருப்பான், இல்லை பாலிடெக்னிக் படிச்சிருப்பான், ஏன் இன்ஜினியரிங் கூட முடிச்சுட்டு உள்ளே போய் அவஸ்தைப்படுகிறான். நம்ம டாக்டர் பிரகாஷ் மாதிரி எம்பிபிஎஸ் படித்த டாக்டர் கூட வந்து உள்ளே போய் ஜெயிலில் இருக்கிறார். இவங்கெல்லாம் சிறைவாசி தானே. இப்போ சிறைக்குள்ள அவங்களுக்கு என்னென்ன தொழில் தெரியுமோ இல்லை ஏதாவது கற்றுக்கொள்ள விரும்புகிறார்களோ, ஜெயிலில் வந்து படித்து டிகிரி முடிச்சு வெளியே வந்தாலும் நிறைய பேர் இருக்கிறான். ஸோ என்ன பண்ணுறாங்களோ அதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். சார் எனக்கு வந்து தறி நெய்யணும், ரைட் கற்றுக்கோ. சார் எனக்கு வந்து சோப்பு மேனுஃபேக்சரிங் பண்ணணும், ரைட் பண்ணிக்கோ. சார் எனக்கு வந்து சார் எனக்கு இந்த பவுடர் மேனுஃபேக்சரிங் தெரியும். என்ன பவுடர்னா இந்த பவுடர், முக போடுற powder, face powder, talcum powder, நான் அதை செய்வேன் பண்ணு, அதற்கான ஏற்பாடுகள். இல்லை விவசாயம் பண்ணி அதாவது காய்கறிகள், ரைட். சார் எனக்கு பேனா செய்ய தெரியும், நோட்டு புத்தகங்கள் ரெடி பண்ணுவேன், என்னென்ன வேலைகள் தெரியும் செய்ய முடியுமோ அதற்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து அதில் இருக்குது. அதற்கான ஃபண்ட்ஸ் வந்து அரசு வந்து அலாட் பண்ணுது, அவர்களுக்கு கற்றுக் கொடுங்கன்னு. அவங்க வந்து அதை கற்றுக்கலாம். சிறைத்துறை வந்து அதை என்கரேஜ் பண்ணும். இப்படித்தான் வந்து ஒருத்தர் வராங்க உள்ளே வந்து பேக்கரி பேக்கரி ஐட்டம்ஸ் அது பண்ணலாம். நம்ம ஜெயிலுக்கு ஒவ்வொரு ஜெயிலுக்கு வெளியில கூட நம்ம அங்காடின்னு தனியாக போட்டிருக்காங்க பாருங்கள். அதேமாதிரி ஜூட் பேக்ஸ், சணல் பைகள், இதெல்லாம் வந்து அவங்க செய்யலாம். சரி, இதெல்லாம் வந்து சிறையில் இருக்கிறவங்க செய்யறதுக்கு எப்படி சார்னா கவர்மெண்ட்ஸ் வந்து அதுக்கு வந்து என்ன பண்ணணும், அவங்களுக்கு ஃபண்டு அலாட் பண்ணி அதுக்கான மூலப்பொருளை வெளியிலேருந்து வாங்கி உள்ளே கொடுக்கும். இதுக்கெல்லாம் யார் சார் பொறுப்புனா அந்த சிறை சிறையில் இருக்கிற எஸ்பி, அந்த சிறைத்துறை சிறைக்கு யார் இன்சார்ஜோ அவர் தான் அதுக்கு பொறுப்பு. அதான் அந்த ஃபண்ட்ஸ் எல்லாம் அவர் கையெழுத்து போட்டு வாங்குறது, ஃபண்ட்ஸை கிராண்ட் பண்ணிக்கிறது, கவர்மெண்ட் கொடுக்குற ஃபண்ட்ஸை யூட்டிலைஸ் பண்ணுறது, ரைட். அதே மாதிரி அவங்க தயாரிக்கின்ற பொருட்களை வந்து அது இப்போ அரசு சிறைத்துறை வந்து ரெடி பண்ணுறாங்க இல்லையா, அதை வந்து அந்த கவர்மெண்ட் அரசு சார்ந்த துறைகளுக்கு வந்து அதை வந்து கொடுப்பாங்க, ரைட். அடேங்கப்பா, அரசு நல்ல திட்டங்களை செயல்படுத்தி மிக அருமையாக செய்து கொண்டு வருகிறது. இதில் எங்கே மோசடி அப்படின்னு பார்க்கணும்ல, ரைட். எங்கே மோசடினா இதே போல் அந்த சிறைத்துறை அந்த ஜெயிலுக்குள்ள கைத்தொழில் கற்றுக்கிறார்ல, வேலை செஞ்சு கொடுக்குறாருல, அவருக்கு ஒரு நாள் ஊதியம் அப்படின்னு இருக்குது. அந்த ஊதியம் எனக்கு உண்டா இல்லையா என்று தெரியாத சிறைவாசியும் இருக்கிறார்கள். அவர்கள் நிலைமை வந்து ரொம்ப பரிதாபத்துக்குரியது தான், சரியா இருக்கிறார்கள். இங்கே எங்கே முறைகேடு என்பது நடக்கிறது அப்படின்னா, இது வந்து காலங்காலமாக வந்துருக்குது. இது வந்து ஆரம்பத்துலேருந்து இருக்குது. எப்படி இருக்குது அப்படின்னா, படிக்கும்போதே நமக்கு வந்து ரொம்ப ஷாக் ஆகிட்டேன்.
இந்த சிறைத்துறையில் வாங்கக்கூடிய மூலப்பொருட்கள், இந்த மாதிரி கைதிகள் வந்து ஒவ்வொரு டெக்னிக்கலாக ஒரு ஒரு கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள் கற்றுக்கிறாங்க இல்லையா? கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள் கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள்ளும் பழமொழி தான் மாதிரி இவர் கைத்தொழில் பழகுவதற்கு என்னென்ன மூலப்பொருட்கள் வேண்டுமோ அதை வெளியிலேருந்து வாங்கி வந்து சிறைத்துறை கொடுக்கும். இவர் அதை வந்து மதிப்பு கூட்டு மதிப்பு கூட்டுகிறார் இல்லையா? அதை வந்து ஒரு பொருளாக வந்து இவர் வந்து ஒரு உழைப்பில் வந்து அது பொருளாக தயார் பண்ணுறாரு. இது வந்து வெளியில் அதே அரசு துறைக்கோ அல்லது சார்ந்த வேறு துறைக்கோ மதிப்பு கூட்டப்பட்டு ஒரு பொருளாக ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதில் மதுரையில் மட்டும் லஞ்ச ஒழிப்பு போலீசார் என்ன பண்ணுறாங்க, மதுரை மதுரை ஜெயிலில் மட்டும் ரைடு அடிக்கிறாங்க. அடித்து பார்க்கும்போது இந்திய க கணக்குத்துறை த கணக்கு தணிக்கை செய்கிற துறை வந்து மதுரை ஜெயிலில் வந்து வரவு செலவு கணக்கெல்லாம் பார்க்குது. பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கோடி அறுபத்தி மூணு லட்சம் ரூபாய்க்கு வந்து அங்கே ஊழல் செய்யப்பட்டிருக்கிறது. அதே சமயத்தில் செய்ய செய்யப்படுறது தெரியுது. அதே சமயத்தில் வேலூர் சிறையில் பயன்பா பணியாற்றிய ஒரு ஒரு வீட்டில் வந்து வேலூர் லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து ரெய்டு அடிக்கிறாங்க. அவர் வந்து மதுரையில் பணியாற்றிருக்கிறார். அப்போ சில டாக்குமெண்ட் எடுக்கிறாங்க. அதே போல் தேனி லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து அங்கே தேனியில் இருக்கிற லோயர் கேம்பில் இருக்கிற ஒருத்தர் வீட்டில் வந்து ரெய்டு அடிக்கிறாங்க. அங்கிருந்து சில ஆவணங்கள் வாங்குறாங்க. இது குறித்து மேலும் நிறைய பேர் விசாரிக்கிறாங்க. நிறைய விசாரிக்கும் போது தமிழகம் முழுவதுமே வந்து ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு கிட்டத்தட்ட ஊழல் நடக்கிறது. என்ன ஊழல் எப்படி நடக்குதுன்னா, டூப்ளிகேட் பில்லு. நீங்கள் நம்ம அடிக்கிறாங்களே, எல்லாருக்கும் தெரியும் டூப்ளிகேட் பில்லு எப்படி அடிக்கிறதுன்னு. கொடுத்தா ஒரு ப்ரெஸ்லேயே ஒரு கம்ப்யூட்டர்லேயே வந்து அடிச்சு கொடுக்குறான், அதை தூக்கி இன்சர்ட் பண்ணிடுது. அதை கூட வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு தணிக்கை பண்ணுற ஒரு துறையானது அதை கூட பார்க்காமல் வந்து இத்தனை வருஷமாக கிட்டத்தட்ட சுமார் நூறு கோடிக்கு மேலே ஊழல் மதுரை மத்திய சிறையில் மட்டும் ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் ஒரு கோடி அறுபத்தி மூணு லட்சம் ரூபாய்க்கு வந்து ஊழல் நடந்ததாக வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து மதுரை லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து சொல்லுது. ரைட்டு. இப்போ இது எப்படி வருதுன்னா, ஒரு அதிர்ச்சியான விஷயங்கள் எங்கேருந்து வருது அப்படின்னா, இது வந்து வெளியில் அவ்வளோ தெரியாத விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த மதுரை சிறையில் வந்து ஐஜி இருந்தாங்கல்ல, மதுரை முன்னாள் போலீஸ் சூப்பரண்ட் இருந்தாங்கல்ல, ஊர்மிளான்னு ஒரு லேடி, அவங்க வந்து வேலூர் ட்ரான்ஸ்ஃபர் ஆகுறாங்க. இப்போ அவங்க அங்கே இருந்த ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல வந்து அவங்க ஊர்மிளா, சங்கரசுப்பு, சீனிவாசன், சாந்தி மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை ஹைகோர்ட்டில் வந்து ஒரு ஆன்டிசிபேட்டரி பெயில் போடுறாங்க. பெயில் போடும்போது தான் அந்த லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து அங்கே வந்து இன்ஃபார்ம் பண்ணுறாங்க கோர்ட்டுக்கு, தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய சிறையில் கிட்டத்தட்ட இதை போல டூப்ளிகேட் பில் தயார் பண்ணுறது, மூலப்பொருளை வந்து டூப்ளிகேட்டாக வந்து வாங்கினது, வாங்காமலே மூலப்பொருளை வாங்கிறோன்னு பில்லு கட்டாக கொடுக்குறது. சிம்பிள். அந்த கடைங்களை எங்கன்னா மண்ணடி ஏரியாவில் இருக்குதான், அது கண்டுபிடிக்கிறாங்க பாருங்கள். அந்த கடை எங்கே இருக்குது? இந்த பாரிஸ் கார்னரில் மண்ணடி ஏரியாவில் இருந்த கடைகளில் வந்து பில்லு வாங்குறாங்க. எங்க பில்லு வாங்கி மதுரை ஜெயிலுக்கு போகுது. இங்கே இப்போ சென்னையில் மண்ணடியில் இருக்கக்கூடிய ஒரு கடையில் பில்லு வாங்கி மதுரை ஜெயிலுக்கு போகுது. பொருளே வாங்காமல் பொருள் வாங்கியதாக பில்லை வந்து ஃபைலில் சொருகுறாங்க.
ஸோ இது ரெண்டாயிரத்தி பதினாறில் அதுக்கு முன்னாடி இருந்தே இது தீவிரமாக விசாரிச்சா அதுக்கு முன்னாடி இருந்தே பண்ணியிருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் மேலே சம்பளம் வாங்குற அரசு அதிகாரிகளுக்கே ஒரு என்ன சொல்லுவாங்க, எதுவுமே இல்லாமல் பஞ்சப்பரார் எத்தனையா ஜெயிலுக்கு வரான் சிறைவாசிகள். எதுவுமே இல்லாமல் எல்லாத்தையும் விட்டுவிட்டு ஏதோ ஒரு அவசரத்தில் ஆத்திரத்தில் ஒரு தப்பு பண்ணியிருப்பான். அவனுக்கு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் தண்டனை கொடுக்குறாங்க தண்டனை கொடுக்குறாங்க. அவன் ஜெயிலுக்குள்ளே போயிட்டு உள்ளே உட்காந்து அதில் ஒரு நூறு பேர் மனம் வரதுனா கூட ஒரு பத்து பேராவது மனம் வந்திருப்பான்ல. நம்ம வெளியே போய் இந்த சமுதாயத்தில் நல்ல மனிதனாக வாழ வேண்டும், அதற்காக ஒரு தொழிலை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள் எத்தனை பேர் இருப்பார்கள். அவன் வயிற்றுல அடிச்ச மாதிரி அவனுடைய நல்லதுக்காக கொடுக்குற பணத்தை இவன் வந்து யாரு, மாதம் ஒன்றரை லட்சம் சம்பளம் வாங்குறவன், மாதம் சம்பளம் வாங்குறவன் அது வந்து அந்த பொருளை விற்றதா, அந்த பொருள் வந்து ரா மெட்டீரியல் உள்ளே வாங்கி போட்டதா ஒரு டூப்ளிகேட் பில்லாம் தயார் பண்ணி கவர்மெண்ட் பணத்தை சாப்பிட்றிய. அப்போ இதுக்கெல்லாம் தணிக்கை பண்ணும்போது கவர்மெண்ட் ஓவராலாக இதை எப்படி திங்க் பண்ணோம்? ஸோ இவங்களுக்கு என்ன பொருள் வாங்கிறதாலும் ஒன்றுமே அங்கே வந்து ரிசல்ட்டே வரல. அதான் நினைக்கிறேன், ஒரு பொருளை வந்து ஒரு விஷயத்தை வந்து ஒரு ஜூட் மொத்தமாக பர்ச்சேஸ் பண்ணுற கொடுக்குற ஜூட் பேக்காக மாறணும். ஜூட்டாக வாங்கும்போது பத்து ரூபா, அந்த ஜூட் பேக்காக மாறிச்சுன்னா அது அட்லீஸ்ட் இருபத்தஞ்சி முப்பது ரூபாய்க்கு போகணும்ல. அதனுடைய மதிப்பு கூட்டினாலும் எவ்வளோ, இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபாய்க்கு போச்சுன்னா அந்த பதினஞ்சு ரூபா லாபம் மீட்ட வேண்டியதில்ல. அதெல்லாம் வந்து அரசு துறை தணிக்கை பண்ணுவாங்கல்ல, அதை தான் வந்து தணிக்கைத்துறை பார்க்குது. பார்த்தா எல்லாமே வந்து செட்டிங் செட்டிங் பில். யாரா பண்ணுறதுனா எல்லாம் வந்து காவல்துறை உயர் அதிகாரம் தான். ஐஜி ரேங்க்கு, எஸ்பி ரேங்க்கு, இந்த மாதிரி வந்து உயர் அதிகாரிகள் மாதமானால் எல்லாம் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் சம்பளம் வாங்குறவங்க ஸ்டாஃப் எல்லாம் சேர்ந்து பண்ணுறாங்க. இந்த மேட்ரு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து உயர்நீதிமன்றத்தில் இவங்கெல்லாம் வந்து ஊர்மிளா போன்றவர்கள் இருந்து எஸ்பி அவங்கெல்லாம் போன்றவர்கள் வந்து ஒரு முன்ஜாமீன் போடும்போது அப்போ நீதிமன்றத்தில் வந்து சொல்கிறாங்க, இது வந்து தமிழகம் முழுவதும் வந்து நூறு கோடிக்கு மேலே வந்து நடந்திருக்கிறோன்னே அடேங்க அப்பா ஷாக் ஆயிட்டோம். நூறு கோடி ரூபாய்க்கு கிட்ட ஒரு அரசு அதிகாரிகள், ஒரு காவல்துறை அதிகாரிகள் வந்து லஞ்சம் மட்டுமே அடித்து வந்து பண்ணியிருக்கிறாங்க. ரைட், இது இது பக்கம், இது ஒரு ஒரு பக்கம் லஞ்ச மதுரை லஞ்ச ஒழிப்புத்துறை மதுரை சிறையில் இருக்கக்கூடிய காவல் அதிகாரிகள் வந்து செய்த இந்த ஊழல் ஒரு கோடி அறுபத்தி மூணு லட்சத்திற்கு அவர்கள் செய்த ஊழலின் மீது மட்டும் வழக்கானது பதியப்படுகிறது. வேலூர் சிறையில் நடந்திருக்கலாம். வேலூர் சிறையை பற்றி சமீபத்தில் ஒரு செய்தி வந்ததில்ல, அங்கே இருக்கிற சரவணன் ஒரு அக்யூஸ்ட் தூக்கி வீட்டில் வேலை வாங்குறதுக்கு போட்டு கோர்ட் ஆர்டர்லேயே முறைக்காக பண்ணி அதெல்லாம் எவ்வளோ இஷ்யூ ஆக்கி அது வந்து அந்த அந்த டி அந்த காவல்துறை அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்கணும் உயர்நீதிமன்றம் சொல்லி சந்தி சிரித்து கொண்டிருக்கிறது இவரோட நிலைமை. இதுக்கு அடுத்து இங்கே வருவோம். இந்த லஞ்ச ஒழிப்புத்துறை மதுரை சிறைத்துறை அதிகாரிகள் மீது மட்டும் வழக்கு வந்து பதியப்படுகிறது. அவங்க தான் வந்து மதுரை ஹைகோர்ட்டுக்கு ஆன்டிசிபேட்டரி பெயிலுக்கு போகிறாங்க. ஆன்டிசிபேட்டரி பெயிலுக்கு போகும்போது அங்கே லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து சொல்கிறது, இங்கே மதுரை ஜெயிலில் மட்டும் நடந்தது ஒரு கோடி அறுபத்தி மூணு லட்சம் ரூபாய்க்கான ஊழல்.
தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய சிறைகளிலே சுமார் நூறு கோடிக்கு மேல் வந்து ஊழல் நடந்து நடந்திருக்கலாம் அப்படின்னு நம்பப்படுகிறது. அதாவது பிரைமா ஃபேசி அவன் பார்க்குறான். இப்போ இதே மாதிரி எல்லாம் பண்ணியிருக்கீங்கன்னா ரெண்டு மூணு ஜெயிலில் விசாரிச்சிருப்பாங்க, தெரிஞ்சிருக்கும். ஸோ அவன் அடுத்தது அது விஷயமாக வந்து வழக்கை மேற்கொண்டு பதிய வேண்டும். இதுலன்னா மனுஷனு நமக்கு நம்ம நம்மளை போன்ற ஆட்களுக்கு என்ன வந்து ஒரு ஷாக் அப்படின்னா, ஐயோ ஏழை எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறான். அதாவது பசியின் காரணமாக ஒரு ஒரு திருட்டு ஒரு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் திருட்டானா அவனை தூக்கி உள்ளே போடுறிய. இந்த மாதிரி காவல்துறை அதிகாரிகள் வந்து ஒரு கோடி அறுபத்தி மூணு லட்சம் பண்ணிக்கிறான், நூறு கோடி கிட்ட சேர்த்துருக்கிறான். சம்பளம் ஒன்றரை லட்சம் வாங்குறவனே திருட்டு குற்றமாகவே இருக்கலாம். இரண்டுமே வந்து திருட்டு குற்றமாக இருக்கலாம். ஒரு அவசர தேவையின்பால் திருடுகின்ற ஒரு திருட்டு குற்றத்திற்கும், அதாவது கிராவிட்டி ஆஃப் the offence, ஒரு அவசர காரணத்துக்காக தேவைக்காக திருடுகின்ற ஒரு திருடுக்கும் ஒரு ஒரு சேச்சுரேட்டட் ஸ்டேஜ், ஒரு சேச்சுரேட்டட் ஸ்டேஜ்னா ஒரு வந்து ஒரு ஒரு அவனுக்கு பணம் தேவை இருக்குதியா, அவனுக்கு பணம் தேவை இல்லையா, அவனுக்கு கவர்மெண்ட்ல மாசம் மாசம் சம்பளம் கொடுக்குறாங்க, ஒன்றரை லட்சம் ரூபாய் மகிழ்ச்சியாக வாழ்கின்றான், அவன் திருட வேண்டும் என்ற ஒரு அவசியம் இல்லை, not necessary. அதாவது எந்த ஒரு எந்த வித தேவையும் எந்த வித நெசசிட்டி இல்லாமல் ஒருவன் செய்கின்றான் பார், பணத்தை திருடுறான் பார், அந்த தவறு அதை வந்து மிகப்பெரிய திருடாகத்தான் கருத வேண்டும். அவனை வந்து வழக்கு மட்டும் போட்டு கைது செய்யாமல் அவர் வந்து ஏன் அவர் ஓடி போய் ஓடி போய் ஒளிஞ்சிப்பாங்களா? ஏன் அவங்கள வந்து கைது செய்யக்கூடாதா? முன்ஜாமீன் போகிற வரைக்கும், முன்ஜாமீன் தானே தமிழகம் முழுவதும் முன்ஜாமீன் போகிற வரைக்கும் இவங்க வந்து வேடிக்கை பார்க்கிறார்கள் அப்படின்னா பார்த்துங்க. லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து க இது என்ன சொல்கிறாங்க, மதுரை போலீஸ் பரம்பரை லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு மதுரை குழந்தை ஆகியோர் மனு தாக்கல் செய்தார். வழக்கு தற்போது முன்ஜாமீன், அதாவது இது எப்படி இருக்குதுன்னா முன்ஜாமீன் அதாவது ஒரு ஒரு திருடு திருடுற. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மற்ற டிபார்ட்மெண்ட்லாம் பாருங்களேன், சப் ரிஜிஸ்ட்ரார் ஆஃபீஸ்லேயோ இல்லை ஒரு விஏஓவோ ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் பட்டாங்க வாங்குறான், அவனை உடனே அப்படியே பிடிச்சி அப்படியே ரிமாண்டு. இப்போ உங்கள் போலீஸ் ஆஃபீஸர்னா என்ன பாகுபாடா? இதை வந்து கேட்பதற்கு வந்து யாருமே கிடையாதா? இவங்களுக்கு வந்து ஆன்டிசிபேட்டரி பெயில் எல்லாம் இவங்களாம் தலைமறையாயிடுவாங்க. இவங்க எங்கே இருக்காங்கன்னு இவங்களுடைய இருப்பிடம் வந்து லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு தெரியாது. அதனால் வந்து அவங்கெல்லாம் பெயில் போகிற அளவுக்கு லஞ்ச ஒழிப்புத்துறை வெயிட் பண்ணிருக்கோம். இது ஒரு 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 புறம். அதாவது பார்ஷியாலிட்டி எங்கே இருந்து ஆரம்பிக்கின்றன என்பது மிக மிக முக்கியம் நண்பர்களே. எங்கிருந்து பார்ஷியாலிட்டி ஆரம்பிக்குது? ஒவ்வொரு துறையிலும் அவர் துறை சார்ந்து. இப்போ கேட்டாங்கல்ல, இந்த கேஸ் கே அண்ணா பல்கலைக்கழக சம்பவத்தில் மாவு கட்டு விஷயத்தில் கேட்டாங்கல்ல, என்ன கேட்டாங்க? மாவு கட்டு இந்த வழக்கில் மட்டும் இவருக்கு மட்டும் மாவு கட்டு போட்டீங்க, ஏன் போட்டீங்க, எதுக்கு போட்டீங்க, அவராக போட்டுக்கினாரா, இவர் கீழே வந்து கை வச்சுதா, இல்லை நீங்கள் போட்டீங்களான்றது எங்களுக்கு தெரியாது, அதுக்குள்ளே நாங்கள் போக விரும்பவில்லை. அதை போலத்தான் வந்து ஒவ்வொரு துறையிலும் வந்து மாவு கட்டு போடப்படுகிறதா, இதை போல நடக்கிற விஷயம் கேட்குது, ஹைகோர்ட் கேட்குது. அதே போல இந்த லஞ்ச ஒழிப்புத்துறை இந்த விஷயத்துக்கு வருவோம். இப்போ ஒரு கோடி அறுபத்தி மூணு லட்சம் வந்து கண்ணுக்கு தெரிஞ்சு அந்த உருமிளான்ற எஸ்பி அவங்க பண்ணிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க மேலே கேஸை ரெஜிஸ்டர் பண்ணுறீங்க, ஏன் அவங்கள அரெஸ்ட் பண்ணக்கூடாதா? போய் ஓடி ஒழிஞ்சிக்கிறாங்களா? ஹைகோர்ட்டுக்கு ஆன்டிசிபேட்டரி பெயில் போகிற வரைக்கும் இருக்குது. இப்போ அந்த ஆர்டர்ஸ் வந்து ரிசர்வ் பண்ணார் ஜட்ஜி. ஆர்டர்ஸ் ரிசர்வ்டு. எதுக்கு ரிசர்வ்டுனா, தமிழகம் முழுவதும் சிறையில் வந்து நூறு கோடி கிட்ட வந்து ஊழல், இது மாதிரி ஃபோர்ஜரி பில்லு, அது அந்த ரா மெட்டீரியலை வாங்கினதாகவும் இந்த அங்கே உள்ளே இருக்கிற பொருளை விற்றதாகவும், இதெல்லாம் என்னையா அடுத்த என்ன சொல்லுவாங்க, வாழ்க்கையின் கடைசி கட்டத்திற்கு இருக்கக்கூடிய மனிதன், சிறையில் இருக்கக்கூடிய சிறைவாசி என்பவன் வாழ்க்கையோட கடைசி கட்டத்திலிருந்து மீண்டும் இந்த சமுதாயத்தில் நாம் ஒரு நல்ல மனிதனாக வாழ மாட்டோமா அப்படின்னு ஒரு திரும்பி வரணும் அப்படின்னு ஒரு தொழிலை கற்றுக்கிறான். அந்த அதுக்கு வருகின்ற பணத்திலே வந்து காவல்துறை அதிகாரிகள், அரசு அதிகாரிகள் வந்து பெரிய ஒரு கொள்ளையை நடத்தி ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு, கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு ஊழல் நடந்திருக்கிறது என்று நம்பப்படுகின்ற தகவல்கள் அதெல்லாம் பார்க்கும்போது மனது மிகவும் வேதனைப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாமல் இந்த லஞ்ச ஒழிப்புத்துறை எனக்கு இந்த காவல்துறையானது மதுரையில் இருக்கக்கூடிய மேலே மட்டும் கேஸை போட்டுட்டு மற்றவ மேலே வந்து கேஸை போடாமல் இருந்தால் அந்த வழக்கு யாருக்கு சாதகமாக இருக்கும் என்பது எனக்கு மட்டுமல்ல, என்போர் இந்த நீதித்துறையை சார்ந்தவர்களுக்கும் மிக நன்றாகவே தெரியும். ஆகவே நண்பர்களே, இதெல்லாம் வந்து நம்மளால திருத்த முடியுமானா சத்தியமாக திருத்த முடியாது. ஆனால் நாமெல்லாம் வந்து இதை குறித்து நம்ம நமது வந்து ஒரு குறைந்தபட்ச ஒரு எதிர்ப்பையாவது பதிவு செய்ய வேண்டும். ஆகவே அதற்கு எப்பொழுதுமே உங்கள் எதிர்ப்பை வந்து பதிவு செய்வதற்கு மறக்கவே மறக்காதீர்கள், தயங்கவே தயங்காதீர்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.